Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் ரொம்பவுமே டேஸ்டான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்: பெரிய வெங்காயம் ஒரு 6-7 வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி, புதினா, கொத்தமல்லி. 1/2 kg mutton நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கறி மசாலா பட்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே கறி மசாலா பட்டை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நிறைய போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். இன்னும் நல்லா ப்ரௌன் ஆகி வரட்டும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வந்துடுச்சுன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு நல்லா போகட்டும். அது போன உடனே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஸ்மெல் நல்லா போயிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் புதினா மல்லி ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
அரை ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா ஸ்மெல்லு போன உடனே நம்ம வேக வச்ச மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, அந்த மாதிரி. தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி வேக வச்ச மட்டனை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா குக் ஆனதுனால நான் இப்போ வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் தக்காளி வெங்காயத்தோடு கூட நீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் உள்ள அரிசி தாங்க எடுத்திருக்கேன். டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாட்டு அரிசி. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். கீழே தோசைக்கல் வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்பவுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். அந்த புதினா ஏன் இப்போ ஆட் பண்ணுறேன்னா, அது சாப்பிடும்போது அதோட ஸ்மெல்லு வந்து அதோடய ஃப்ளேவர் ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதனால் கடைசியாக புதினா கொஞ்சம் கொஞ்சம் மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் மட்டன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.